பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், 2024ஆம் ஆண்டு அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் மக்கா சர்வீஸ், MS world, Muzammil என்ற 3 கம்பெனிகளிலிருந்து நாங்கள் 150 பேர் ஹஜ்ஜுக்கு சிறப்பாக சென்று வந்தோம். 2025ஆம் ஆண்டுக்காண்டி, அதாவது வரக்கூடிய ஆண்டுக்காண்டி ஹஜ் புக்கிங் மரியாதைக்குரிய பைத்துல் முகத்தஸுடைய தலைமை இமாம் ஷேக் அலி அல் அப்பாசி அவர்கள் எங்களுடைய அலுவலகத்தில் வைத்து துவங்கி வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை. ஹாஜிகள் தாங்கள் தங்களுடைய அடுத்த ஆண்டுக்கான 2025வது ஆண்டுக்கான ஹஜ் புக்கிங்கை உடனடியாக முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கடைசி நேரத்துடைய ஏமாற்றத்தை தவிர்ப்பதற்காக குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்கின்றோம். எங்களுடன் சென்ற வருடம் சென்று வந்த 150 ஹாஜிகளுடைய போன் நம்பர் எங்கள் அலுவலகத்தில் இருக்கிறது. தாங்கள் அந்த 150 போன் நம்பரில் எந்த போனுக்கு வேணும்னாலும் போன் பண்ணி நம்முடைய சர்வீஸ் கடந்த ஆண்டு எப்படி இருந்தது என்று உறுதி செய்துவிட்டு அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் தாங்கள் புக்கிங் செய்தால் போதுமானது. இப்பொழுது நம்முடைய மரியாதைக்குரிய ஷேக் அலி அல் அப்பாசி அவர்கள் தங்களுடைய கருத்தை சொல்வார்கள். ஃபதல் யா ஷேக்.
Assalamu alaikum wa rahmatullah wa barakatuh. Alhamdulillah, I met Maulana Sheikh Shamsuddin Qasimi several times in Masjid al-Aqsa since long years, alhamdulillah, ago, since years ago. And alhamdulillah, I met him here also twice in Chennai, in India, and this is the third time I met him and met his partner, dear brother Shahjan. MashaAllah, they has this travel, its name Hajj Service, Makkah Service Hajj.
Makkah
How do you call it?
Makkah Hajj Service.
Makkah Hajj Service. And always they, every year they come to Jerusalem. Hope inshallah, I see all Muslims in Chennai or in India join them, and we do host for them in Jerusalem, and they visit Masjid al-Aqsa and pray in Masjid al-Aqsa. Inshallah, hope I meet all of you in Masjid al-Aqsa soon. Ameen.
இன்ஷா அல்லாஹ்.
وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وسلم.
ஜஸாக்கல்லாஹ் ஷேக். அல்ஹம்துலில்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் கைர்.
நம்முடைய அடுத்த குழு இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் 26ஆம் தேதி பைத்துல் முகத்தஸுக்கு செல்ல இருக்கின்றோம் ஜியாரத்து குரூப்பாக. விருப்பப்படும் சகோதரர்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு மரியாதைக்குரிய ஷேக் அவர்கள் பின்னால் இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜித் அக்ஸாவிலே தொழுவோம். வல்ல ரபுல் ஆலமீன் நம்ம எல்லோருக்கும் இந்த நசீபை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆமீன்.